அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருணைக்கிழங்கு சாகுபடி தான் பார்க்குறீங்க. ராமநாதபுரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. அங்கே வந்து ஒரு விவசாயி வந்து கருணைக்கிழங்கு விவசாயம் பண்ணியிருந்தாங்க. எப்படி ஊக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த கருணைக்கிழங்கு வந்து ஒம்பது மாதமாங்க. அந்த கருணைக்கிழங்கு எப்படி கிளை அடிச்சிருக்கு பாருங்கள். கிழங்கு வந்து ரொம்ப கிளை அடிக்கிறதுல வந்து பெருசாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி எப்படி பார் வச்சுருக்காங்கன்னா, இந்த பார்க்கும் அந்த பார்க்கும் வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி வச்சு வச்சுருக்காங்க. அது மருந்து வச்சு தண்ணியை விடுவாங்களாம். தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ம மலைப்பகுதியில் எடுத்த வீடியோ. கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி விடுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க. உரம்லாம் வச்சுட்டாங்களா, நல்லா ஊக்கமாக இருக்கான். இந்த குச்சி கிழங்கையும் பி இந்த மேலே இருக்கிற தலையும் பிச்சு அவங்க வந்து சமையல் பண்ணுவாங்களா, சமையலும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இலையெல்லாம் பாருங்கள். நம்ம இடத்துலலாம் வந்து இங்கே ஒரு கிழங்கு அங்கே ஒரு கிழங்கு வைப்போம். அவங்க கிழங்க வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. அறுவடைக்கு தயாரான கிழங்கா இது எல்லாமே. நல்லா தண்டெல்லாம் முத்தி இருக்குது. ஒரு இடத்துல இலையெல்லாம் காஞ்சிட்டு இருக்கு. இதை நான் கேட்டேன், எப்படி பூவெல்லாம் பூக்குமான்னு கேட்டேன். அவங்க அதெல்லாம் கிடையாது, ஒம்பது மாசத்துல வந்து கணக்கு பண்ணி கரெக்டாக அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணியிருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.